ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை பார்க்கறதுல ரொம்ப ரொம்ப ஹாப்பி. தேங்காய் துருவத்துக்காக என்னோடய ஃபுட் ப்ராசஸரை எடுத்து வச்சுருக்காங்க. துருவல் இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும், தேங்காய் துருவல் நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அட்டாச்மெண்ட்டில் பார்த்திங்கன்னா இந்த தேங்காய் துருவல் வந்து வரும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். தேங்காய் வந்து நான் கொஞ்சம் எதையோ யோசிச்சுட்டு துருவிட்டேன். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா சிரட்டையும் சேர்ந்து லைட்டாக துருவிச்சு. கொஞ்சம் இதில் ஃபுல்லாகவே துருவாது, கொஞ்சம் கொஞ்சம் பீசஸாக இருக்கும். அதையும் கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். அவியல் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நிறைய காய் வாங்கி வச்சுருந்தாங்க. அதுவும் டோட்டலாக மறந்து போச்சு. நான் சொன்னேன் இல்லைங்களா போன வீடியோலேயே என் என் பையனோட டுவெல்த்து ரிசல்ட்டெல்லாம் வந்ததை அதையே யோசித்து யோசித்து பார்த்தீங்கன்னா வீட்டில் என்ன காய் இருக்குது அதில் எதுவுமே யோசிக்கல. சரி, இப்போ அப்புறம் தான் கடைசியாக நோட்டீஸ் பண்ணால் நிறைய அவியல் காய்கறிகள் எல்லாமே இருந்தது. இது நாகர்கோயில் சைடு அவியல். இதுக்கு பார்த்திங்கன்னா நாங்கள் தயிர் யூஸ் பண்ண மாட்டோம், மாங்காய் யூஸ் பண்ணுவோம். காய் எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணிக்கணும். என்னென்ன காய் இருக்கோ அது எல்லாமே போட்டுக்கலாம். நீர் காய் இருந்தால் இன்னும் சூப்பர். இதில் பார்த்திங்கன்னா நான் வந்து இன்றைக்கி வந்து சேனக்கிழங்கு, உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் இது மூணும் ஸ்கிப் பண்ணிட்டேன். ஏன்னா மூணும் இல்லை, சேனக்கிழங்கு எனக்கு வந்து ஒத்துக்காது. அது தோலை உரிச்சோன்னா எனக்கு கை வந்து ஒரு மாதிரி நம்ம நமங்குங்கிறதுக்காக அதை அவாய்ட் பண்ணிட்டேன். காய் எல்லாத்தையும் நீல வாக்கில் கட் பண்ணி உப்பும் மஞ்சள்தூள் சேர்த்து இந்த மாதிரி வேக வச்சுக்கணுங்க. அரைப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகா, சீரகம், கருவேப்பிலை, ஒரு சின்ன துண்டு வெங்காயம், தேவையான அளவுக்கான தேங்காய். தேங்காய் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கிறது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். மாங்காய் போட்டுக்கிறேன். மாங்காய் தான் இதோட ஹைலைட்டே. ஏன்னா புளிப்புக்கு நம்ம தயிர் யூஸ் பண்ண போகிறதில்ல, மாங்காய் தான் யூஸ் பண்ண போகிறோம். அரைப்பை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கடுகும் சேர்த்து தரு தருன்னு அரைச்சிக்க போகிறேன். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி கோஸ் பேஸ்ட்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இதை வந்து பார்த்திங்கன்னா வெந்த காயில் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கணும். மாங்காவை நான் எப்பயுமே கடைசியாக தான் சேர்ப்பேன். காயெல்லாம் ஓரளவுக்கு வெந்த பிறகு தான் சேர்த்துப்பேன். அப்போ தான் மாங்காய் வந்து குழஞ்சி போகாது. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க இந்த அவியல். ஆக்சுவலி நாகர்கோயிலில் நான் சின்ன வயசில் இருக்கும்போது கல்யாண வீட்டில் பொதுவாக பரிமாறுவாங்க. அவ்வளோ மணமாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு தாளிக்கிறது இதுக்கு தேவை கிடையாது. தாளிச்சும் கொட்டலாம் உங்களுக்கு விருப்பம் இருந்தால். நான் வந்து ஹாட் பேக்கில் எடுத்து வச்சுட்டு கடைசியாக வந்து கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயும் கருவேப்பிலையும் போட்டு இதை வந்து லாக் பண்ணிக்கிறேன் ஃப்ளேவரை வந்து. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிடும்போது பரிமாறும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க.
எனக்கு சாப்பிட்றதுக்கு தனியாக ஓட்ஸை வறுத்து நான் வந்து ரைஸ் மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டாங்க. பசங்களுக்கு வந்து சாதம் வச்சாச்சு, ரசம் வந்து செஞ்சாச்சு. தாளித்து கொட்டுறதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் எல்லாம் போட்டு தாளித்து கொட்டி ரசம் வந்து ப்ரிப்பேர் பண்ணியாச்சு. ஏன்னா அவியலுக்கு பார்த்திங்கன்னா பொதுவாக ரசம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். மழைக்கு சூடாக புட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும்னு தோணுச்சுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சிரட்டை புட்டு மேக்கர். இதோட மேலே இருக்க அந்த கைப்பிடி வந்து பார்த்திங்கன்னா உடஞ்சி போச்சு. நான் இது என்றைக்கோ இந்த மேலே இருக்கிற இந்த இது வந்து சரவணா ஸ்டோரில் வாங்கியிருந்தேன். இது வந்து இதில் போட்டு பார்த்தேன், சூப்பராக வந்து பொருந்திருச்சு. புட்டுக்கு நாங்கள் எப்பயுமே பார்த்திங்கன்னா பச்சை பயிரை வந்து வேக வச்சு யூஸ் பண்ணுவோம். அதனால் கொஞ்சமாக பச்சை பயிறு எடுத்துகிட்டு தண்ணி விட்டு மஞ்சள் தூள் உப்பு சேர்த்து நான் வந்து வேக வச்சுக்கிட்டேன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா அரிசி மாவு வந்து நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கிட்டேன். அரிசி மாவு வந்து ஒரு மூணுலேருந்து நாலு கரண்டி யூஸ் பண்ணியிருப்பாங்க. பச்சை பயிறு பார்த்திங்கன்னா புட்டோடு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் வந்து ஒரு கைப்பிடி இல்லை ஒன்றரை கைப்பிடி இருக்கும்னு நினைக்கிறேன். சாதம் வந்து இருந்தது, அதை ஃப்ரீசரில் வச்சுருந்தேன். அதை பார்த்திங்கன்னா இப்போ மிக்சியில் போட்டு நல்லா பொடி பொடியாக பண்ணிக்க போகிறேன். இது இது வந்து புட்டு மாவு கூட சேர்ந்து பிசைஞ்சு புட்டு சுட்ட புட்டு பண்ணோன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். சாதம் ஒரு கை ரெண்டு ஒரு ரெண்டு கை மிச்சம் ஆச்சுன்னா கூட அது வேஸ்ட்டாக போகாது. புட்டு மாவில் இந்த அரிசி, அந்த ரைஸ் பவுடர், அதுக்கப்புறம் உப்பு, தேவையான அளவு தண்ணி எல்லாம் சேர்த்து நல்லா விரசி வச்சுக்கிறாங்க. இந்த பக்கம் பருப்பும் பார்த்திங்கன்னா நல்லா திட்டமாக பக்குவமாக வெந்துருச்சு. இந்த புட்டு பண்ணுறதுக்கு நான் புட்டு குழல்ல பண்ணல இல்லைங்களா, குக்கரில் தான் பண்ண போகிறேன். புட்டுக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் போட்டு அழகாக இதில் பொருத்தி வச்சிட்டோன்னா சூப்பராக வந்து புட்டு ரெடி ஆகிடும். ஊரில் எங்கள் பாட்டி வீட்டில் பார்த்தீங்கன்னா சண்டே மார்னிங் புட்டு, அதுக்கப்புறம் இந்த பச்சை பயிறு, பழம், கூடவே வந்து நல்லா வந்து பொரித்த பப்படம் எல்லாமே இருக்கும். இதை சாப்பிட்டுட்டு இது கூடவே இன்னொன்று வெந்தய களின்னு சொல்லி ஒன்று பண்ணுவாங்க. அது கொழுக்கட்டை மாதிரி தான் இருக்கும், பயங்கர கசப்பாக இருக்கும். சின்ன வயசில் அது பிடிக்கவே பிடிக்காது. பட் ஆனால் இப்போ நமக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு வயசான பிறகு அந்த ரெசிபியெல்லாம் என்னங்கிறதே தெரியல. யாராவது இருந்தால் சொல்லுங்கள்.
முன்னெல்லாம் மாதத்துக்கு ஒரு தடவை தாங்க ஹென்னா போட்டுட்டு இருந்தேன். இப்போ நிலவரத்தை பார்த்தா எனக்கு வாரம் ஒரு தடவை போடணும் போல இருக்குது. அந்த அளவுக்கு நிறைய கிரே ஹேர் வந்துருச்சு. நான் வாரம் ஒரு தடவை கண்டிப்பாக அதை யூஸ் பண்ணிப்பேன். எந்த பிராண்டு விருப்பமோ அதை எடுத்துகிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தான் வந்து ஹென்னா போட்டுப்பேன். அதாவது ஃப்ரண்ட்டில் மட்டும்தான் போட்டுப்பேன். ஸோ அதனால் அளவு வந்து கொஞ்சமாக தான் எடுத்துப்பேன். உங்களுக்கும் என்ன மாதிரி கிரே ஹேர் நிறையா இருந்ததுன்னா இந்த மாதிரி ஒரு டெக்னிக்கை வீக்லி வீக்லி ஒன்ஸ் வந்து கண்டிப்பாக போடுங்க. அப்போ தான் வந்து ஓரளவுக்காவது நல்லாயிருக்கும். நைட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா பணியாரம் பண்ணலான்னு சொல்லிட்டு குதிரைவாளி எடுத்திருந்தேன். குதிரைவாளி ஒரு கப்பு, உளுந்து ஒரு கப்பு, உளுந்து வந்து அரை கப்பு, அரிசி ஒரு கப்பு எல்லாம் சேர்த்து வெந்தயம் கூட வெந்தயம் சேர்த்து ஊற வச்சு நல்லா அரைச்சி பகல்லையே வந்து அரைச்சிக்கிட்டாங்க. இந்த மாதிரி சிறுதானியத்தில் நீங்கள் வந்து மாவு அரைக்கிறீங்க, இட்லி மாவு, தோசை மாவு இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறீங்கன்னா மாவை வந்து ஓவர் நைட் புளிக்க வைக்காமல் கொஞ்சம் பகலில் வந்து காலையில் அரைச்சி மதியானம் இல்லை சாயந்தரத்துக்குள்ளே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஏன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியுமான்னு தெரியல, தினை மாவு அதாவது இந்த சிறுதானியத்தில் அரைக்கிற எல்லா மாவுமே ரொம்ப சீக்கிரம் புளிச்சிருங்க. நம்ம எதிர்பார்க்காத மாதிரி இந்த அரிசிக்கு நம்ம புளிக்க வைக்கிற மாதிரிலாம் புளிக்க வைக்கக்கூடாது, டக்குன்னு புளிச்சிரும். அந்த புளிப்பும் பார்த்திங்கன்னா நம்ம சுட்டு சாப்பிட்ட பிறகு ரொம்ப இருக்கும். லீவ் டேஸில் பார்த்திங்கன்னா பொதுவாக பசங்க பிரேக்ஃபாஸ்ட்டும் சாப்பிட்றதில்ல, இந்த லஞ்சும் ரொம்ப லேட்டாக தான் சாப்பிட்றாங்க. நான் அப்படியே சமைக்காமே சுற்றிட்டு இருந்தேன். கடைசி பார்த்திங்கன்னா பசங்க வந்து இந்த ஹேஷ் ப்ரௌன்ஸ் வந்து கேட்டாங்க. ஸோ அதுக்காக உருளைக்கிழங்கு தோலெல்லாம் சீவிட்டு என்னோடய ஃப்ரூட் ப்ராசஸர்லேயே போட்டுக்கிறேன். அதிலேயே ஒரு அட்டாச்மெண்ட் இருக்குது, இந்த மாதிரி துருவல் அட்டாச்மெண்ட்டு. அது நல்லா பார்த்திங்கன்னா நைஸாக துருவி கொடுத்துரும். இதில் இருக்க எக்ஸஸ் வாட்டர் எல்லாமே அந்த ஸ்டார்ச் எல்லாமே பிழிஞ்சு எடுத்துடணுங்க. தண்ணி விட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா ஓரளவுக்கு அதில் இருக்க அந்த மாவு எல்லாமே அந்த கீழே வந்து டெபாசிட் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் பிழிஞ்சி நிறைய டிஷ்ஷஸ் பண்ணலாம். இந்த மாதிரி உருளைக்கிழங்க துருவி பிழிஞ்சி நான் கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு எல்லாத்தையும் தனியாக பிழிஞ்சி வச்சுக்க போகிறேன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு ரைஸும் வச்சுட்டேன். குக்கரில் தான் நான் வைப்பேன். இந்த உருளைக்கிழங்க கொஞ்சம் வதக்கிக்கணும். அதுக்காக வந்து கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா பிழிஞ்சு ஒட்ட ஒட்ட பிழியணும். ஏன்னா இதில் எப்படியும் பார்த்திங்கன்னா தண்ணி நிறைய ஊறிக்குது. அப்படியே நல்லா பிழிஞ்சு போட்டு வதக்கி எடுத்துக்கணும். இது ஒரு மாதிரி உப்புமா மாதிரி நல்லா பொல பொலன்னு வருங்க. ஏன்னா அதில் ஸ்டார்ச் இல்லை இல்லைங்களா. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா நம்ம நல்லா வதக்க வதக்க சூப்பராக வந்து வரும். அதுக்கப்புறம் நமக்கு என்ன மசாலா சேர்த்துக்கணுமோ அதை சேர்த்துக்கலாம். நான் அதில் வந்து எந்த விதமான உப்பெல்லாம் சேர்க்கல, மஞ்சத்தூள் அதெல்லாம் எதுவுமே சேர்க்கல, சும்மா தான் வதக்கிட்டுருக்கேன்.
தனியாக ஒரு பவுலில் வந்து இது எல்லாத்தையும் கொட்டிக்கிறேங்க. கொட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் தேவையான அளவுக்கான உப்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து காரத்துக்காக சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு காரம் வந்து எப்படின்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா பொதுவாக சில்லி ஃப்ளேக்ஸ் தான் ஆட் பண்ணுவாங்க. கண்டிப்பாக ஆனியன் பவுட்ரு இதுக்கு தேவை. ஆனியன் பவுட்ரு இல்லாமல் இந்த டிஷ்ஷு பண்ணோன்னா அவ்வளோ ஒன்றும் டே அவ்வளோ ஒன்றும் நல்லா வந்து அச்சீவ் பண்ண முடியாது அந்த பர் பர்ஃபெக்டான டேஸ்ட்டை. கொஞ்சமாக கார்லிக் பவுட்ரு, அது கூட கொஞ்சம் டொமேட்டோ பவுட்ரு சேர்த்துருக்குறேன். அதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளவர் எல்லாம் சேர்த்து இந்த மாதிரி வந்து சதுரமாக பிடிச்சி வச்சுக்கணும். என்னை விட என் பொண்ணு வந்து சூப்பராக பண்ணியிருந்தா. நான் வந்து ஒரு மாதிரி ஓரளவுக்கு சின்னதாக பண்ணியிருந்தேன், அவள் கரெக்டாக பண்ணியிருந்தா. எல்லாத்தையும் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி நீட்டாக எடுத்து வச்சுக்கிட்டா ரொம்ப ரொம்ப டேஸ்டியான இந்த டிஷ்ஷு வந்து ரெடி ஆகிடுங்க. மெக்டியில் தான் கிடைக்கும்னு நினைக்கிறேன். வீட்டிலையே பண்ணிக்கலாம், ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய ஈவினிங் ரொட்டீனும் ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. இது என்னோடய லிப்ஸ்டிக் பேலட். நிறையா இதில் வந்து எடுத்து எடுத்து யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணாமல் இருந்தது. சரி அதையும் க்ளீன் பண்ணிடலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த பர்டிகுலர் ப்ராடக்ட் வந்து வாங்கி நான் வந்து ஒரு எட்டு மாதம் இருக்கும்னு நினைக்கிறேங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது வந்து நம்மளே மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணிக்கலாம். ரெண்டு கலர்ஸை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி நம்ம புதுசாக ஒரு வந்து ஒரு கலர் உருவாக்கிக்கலாம். இது பார்த்துட்டிங்கன்னா இந்த ஆம்ரே லிப்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். அமேசான் இதுலேயும் அவைலபிளாக இருக்குது, மீஷோலேயும் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஈவினிங் பார்த்திங்கன்னா லைட்டாக மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதுக்கு வந்து நம்ம ஏற்கனவே வந்து மாவு வந்து அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதில் பணியாரம் ஊற்றிக்கலான்னு சொல்லிட்டு அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு தேங்காய் சட்னி அரைச்சி இங்கே தாளித்து வச்சிட்ருக்கேன். பணியாரத்துக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து கொஞ்சம் கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி எல்லாத்தையும் சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்த பருப்பு, கடலைப்பருப்பு, ஓமம். இந்த பர்டிகுலர் டிஷ்ஷுக்கு ஓமம் நீங்கள் வந்து பணியாரத்துக்கு ஓமம் சேர்த்து பார்த்தா செஞ்சு பார்த்தா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து கடுகு பொரிஞ்சிருச்சு. கடலைப்பருப்பு கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா பொரிஞ்ச பிறகு ஓமம் போடுங்க. முன்னாடியே போட்டிங்கன்னா ஓமம் வந்து ரொம்ப கசப்படிக்க ஆரம்பிச்சிரும். எல்லாம் ஓரளவுக்கு வதங்கின பிறகு நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை எல்லாம் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த பச் சாரி இந்த வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வர அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வதக்கி எடுத்துக்கணும். ரொம்ப முருகெல்லாம் தேவையில்லை. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நான் ஒரு கை இப்படி வந்து தேங்காய் துருவல் போட்டுக்கிறேன். என் பசங்களுக்கு இந்த இது போட்டு தேங்காய் துருவல் போட்டு பண்ணும்போது ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. அவங்களுக்கு பணியாரமும் நல்லா மணமாக இருக்கும், டென்ஸாகவும் இருக்கும். இந்த மாதிரி நிறையா நீங்கள் கேரட் கூட போட்டுக்கலாம், பீன்ஸ் போட்டுக்கலாம். வெஜிடபிள்ஸ் போடும்போது பணியாரம் இன்னுமே டேஸ்டியாக இருக்கும்.
நல்லா ஸ்பைசியான நல்ல ஒரு ஈவினிங் ஸ்நாக்கும் ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் இதை டின்னருக்கு தான் எடுத்துக்கிட்டோம். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசாக ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணி கொடுங்க. ஆப்பம், இடியாப்பம், பணியாரம் இதெல்லாம் நம்ம பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளே ரொம்ப நாளைக்கு ஒரு தடவை தான் செய்கிற மாதிரி இருக்குது. அடிக்கடி செஞ்சு கொடுத்தா தான் அவங்களுக்கும் இந்த டிஷ்ஷெல்லாம் இருக்குங்கிறதே ஞாபகத்தில் இருக்கும். நிறையா பசங்க பார்த்துருக்கீங்கன்னா சில டிஷ்ஷெல்லாம் சாப்பிடக்கூட மாட்டாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு யோசிச்சு வைங்க.